Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஆட்டுக்குடல் வறுவல் தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டுக்குடல் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. அது நல்லா க்ளீன் பண்ணி சுடுதண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அது குக்கரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டு நான் எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. உங்கள் குக்கருக்கு ஏற்ப நீங்கள் பார்த்து விசில் விட்டு இறக்கிக்கோங்க. இப்போ வானலில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பிரியாணியெல்லாம் ரெண்டு சேர்த்துக்கலாம். பட்டை ரெண்டு, கிராம்பு ஒரு நாலு சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதோட வா பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணுங்க. அந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம்லாம் நல்லா பச்சை வாசனைலாம் போய் நல்லா ட்ரை ஆகி இந்த மாதிரி நம்ம கிடச்சிருக்கு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கறி மிளகு பொடி இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தண்ணி சேர்க்காம அந்த இஞ்சி பூண்டோட அந்த இதோடையே நம்ம நல்லா கலந்து விட்டுடலாங்க. தண்ணி எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம குக்கரில் விசில் விட்டுருக்கு இல்லைங்களா, விசில்லாம் நமக்கு அடங்கிருச்சு. இப்போ அதை நம்ம நம்ம வடிகட்டி தண்ணி மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க தண்ணி இருக்குது இல்லைங்களா, குக்கர் வேக வச்ச தண்ணி, அதை நம்ம மட்டும் அந்த தண்ணியை மட்டும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியே போதுங்க. உங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி உப்பு வந்து சேர்த்து வேக வச்சுருக்கோன்றதுனால உப்பு நான் சேர்க்கலைங்க, பார்த்துட்டு சேர்த்துக்கலான்னு விட்டுட்டேன். அந்த உப்பே நமக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு மசாலா எல்லாம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ மசாலாலாம் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வேக வச்ச குடல் இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா விட்டுடலாங்க. நல்லா கொதிக்கட்டும். இந்த மசாலா எல்லாம் குடலை நல்லா இறங்கணும். நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டு இறக்கிடலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுவே கரெக்டாக இருக்கும்.
நல்லா இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை இல்லைன்னா மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாங்க. நான் கருவேப்பிலை தூவிருக்கேன். உங்களுக்கு மல்லித்தழை பிடிக்குன்னா நீங்கள் மல்லித்தழை கூட தூவிக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இன்னும் ட்ரையாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் ஸ்டவ்லேயே கூட விட்டுடலாங்க. எனக்கு இந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால இதோட நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு சூடாக சாப்பிட்றப்போ இதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது கூட குழம்பு எதுவுமே வேண்டாங்க. இந்த கிரேவி வச்சே நம்ம சாப்பிட்றலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கும் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.